திருவண்ண மாவட்டத்தினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரி மனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம் மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரி மனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களே உண்டு இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த கொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறது பையனே வணக்கம் வென் வந்துட்டேன் அதனால என்னதுன்னா இது வியாபாரம் ஓ இது அது என்னடா அது பிராட்டிக்கு என்ன பண்ணலாம் நம்ம கல்லுரி ஊறி இருக்கா இதுக்கு ஊடியே இதால நான் குடாவாக பண்ணலாம் ஒருத்திலே பிரியார வந்து இல்ல இது இது இன்னும் அதிகமா வியாபாரம் இதுரே கண மாதிரி கொண்டது தான் அந்த அதுங்கள プロப்பர்ட்டி இது ஒண்ணும் செய்ய இயராது வழக்கு போடுறோம் இல்ல இல்ல இதrangle இது நோனல் கண்டிஷன் போடுறோம் இந்த இத உடனே ரியமूव பண்ணி ஆக்கியோட இருந்த ரிமூவ் பண்ணி தங்கள் டேரேக்கு இது ஏற்கனவே இங்க படி இது ஒரு இது எல்லோரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சு நாங்கள் டிஜியோட வச்சு என்னன்னு சொன்னாங்க செய்கிறதைக்கு தெரிஞ்சு எங்களுக்கு ப்ரோ प्रियोर स्टेबिलिटी कार्ड है और वो ऑफ पीपल से है ना तीन और यू बी ए का पावर देते हैं आई आई टू अपॉन द पावर ऑफ यू बी ए का पावर देते हैं यू बी ए वन में मतलब ये मतलब वो इनेलिटी का है ना वो मतलब वो திருவோண மாவட்டத்தினுடைய குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுடைய பூர்வீக அடையாளங்களை நிலைநிறுத்துகின்ற மிக முக்கியமாக சங்கிலியன் மன்னன் ஆண்ட காலத்தில் இருந்த மந்திரிமனை மனை நேற்றைய தினம் மழை காரணமாக ஒரு பகுதி இடிந்து விழுந்தது அந்த பகுதியை பார்வையிடுவதற்காக நாங்கள் இங்கு வந்திருந்தோம் மிக முக்கியமாக மிக கவலையான விடயமும் இந்த மந்திரிமனை என்பது தமிழர்களுடைய வரலாற்று பூர்வீக அடையாளங்களில் ஒன்று இதனை புனரமைத்து சீராக பாதுகாப்பதற்கான பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதும் ஒரு சில தனிநபர்களுடைய நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இவை இழுபட்ட நிலையிலேயே காணப்பட்டது இருந்தாலும் கூட இன்று ஒரு அவசர தேவை ஏற்பட்டிருக்கிறது இந்த கட்டடத்தை புனரமைத்து இந்த தொல்பொருள் அடையாளத்தை எங்களுடைய பூர்வீக அடையாளமாக நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறது அதனால் இன்று காலை நான் உரிய யாழ் கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளோடு இந்த இடத்தை பார்வையிட்டு இதற்கான விடயங்கள் தொடர்பில் அவர்களிடமிருந்து ஆலோசனை பெற்றிருக்கிறேன் தொடர்ச்சியாக இந்த கட்டிடத்தை இந்த மந்திரிமனையை பாதுகாப்பது இதற்கான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே இந்திய இந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருந்தோம்